சன்மார்க்கம், அப்புறம் வந்து ஜீவகாருண்யம், இது எல்லாமே நாம தான் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இல்லை. ஜீவகாருண்யம்னோடனே ரெண்டு பேருக்கு இப்போ நம்ம எல்லோரும் ஜீவகாருண்யம்னா என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஜீவகாருண்யம்னா நம்ம நினச்சிக்கிற பொருள் எல்லாம் அல்லான் கருணையினால் இன்றைக்கி நான் ரொம்ப உணர்ந்து அனுபவித்து சொல்கிற ஒரு விஷயம். எனக்கு உங்களுக்கு கட்டாயம் இதை நான் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது காலம் காலமாக யுகம் யுகமாக நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தில் வந்துட்டு வந்த ஒரு நிகழ்வு. இப்போ நம்ம எல்லாரும் தானம்னா என்ன, தவம்னா என்ன அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். நீங்கள் அனுபவத்தில் தானம், தவம், சனாதனம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இப்போ எல்லா பக்கமும் பரவலாக பேசப்படுது. சனாதனம்ங்கக்கூடிய வார்த்தை எல்லா பக்கமும் பரவலாக, மிக பரவலாக பேசப்படுது. இந்த சனாதன தர்மம், சனாதன தர்மம், அப்புறம் வந்து சன் அதாவது ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம்ங்கிறது அவ்வளவு பெருமையாக பேசப்படுகின்றது. ஆனால் காலம் காலமாக நம்மளுடைய இப்போ தான் என்னமோ ஜீவகாருண்யம் நம்மளுக்குள்ளே தோணுனா மாதிரியும், இப்போ தான் நம்ம ஜீவகாருண்யத்துக்கு தகுதியான ஆட்கள் மாதிரியும் நம்ம நினச்சிக்கிட்டு பேசுகிறோம். ஜீவகாருண்யம்ங்கிறது என்ன அப்படிங்கிற பேசிக் அடிப்படை தெரிஞ்சிச்சு, நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாம் வந்து அது எத்தனை யுகமாக இருக்குது, நம்மளுடைய இந்தியாவில் அது எவ்வளோ இதுவாக பாராட்டப்படுது, பெருமைக்குரியதாகவும் வணக்கத்துக்குரியதாகவும் பாராட்டப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதனுடைய பெருமையும் மாண்பும் உங்களுக்கு தெரியும். என்ன என்ன பெருமை மாண்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். சனா அந்த சன்மார்க்கம், அப்புறம் வந்து ஜீவகாருண்யம், இது எல்லாமே நாம தான் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இல்லை, காலம் காலமாக கண்டுபிடிச்சி வச்சவங்க அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க நீங்கள் கேளுங்க. ஒரு பிராமணர் வந்து தவம் பண்ண போகிறார், அந்தணர் தவம் பண்ண காட்டுக்கு போயிட்டார். காட்டில் ஒரு அந்த தவம் பண்ண போகும்போதே இவர் வந்து ஒரு கடலில் போய் தீர்த்தாடனம் ஆடி அப்புறம் வந்து நான் போய் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த கடல் சொல்லுது, தவம்னோ அல்லது நீங்கள் ஜபம்னோ நீங்கள் என்னவோ ஒன்று நினச்சிக்கிட்டீங்க, ஆனால் இது இது இதனுடைய ஆழமான தாத்பரியம் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியணும்.
அப்படி புரியாமல் நான் தவம் பண்ணுறேன் ஜபம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அர்த்தமே கிடையாது அப்படின்னு அந்த கடல் சொல்லிட்டு, நீ உன்னால் என்ன முடியுமோ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே தவம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தன் இருக்கான், அவனை நான் அடையாளம் காட்டுறேன், அவனை போய் வேணால் நீ பாரு அப்படின்னு சொல்லிச்சு. இவன் எவனை போய் அடையாளம் காட்ட போகிறான், நாம் போய் தவம் பண்ணுவோம் அப்படின்ட்டு கடலில் நல்லா வைதீக முறைப்படி எப்படி நீராடணுமோ அப்படி நீராடிட்டு இவன் தவத்துக்கு போயிட்டான். தவத்தில் போய் இவன் உட்காந்துட்ருக்கான். அந்நேரம் என்ன நடக்கு அப்படின்னா, இவன் போய் உக்காந்து கொஞ்ச நேரம் பிராணாயாமம், வாசி, குண்டலினி அது எல்லாமே இப்போ இந்த கீழ் ரொம்ப எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஆனால் அது அந்த காலத்தில் ரொம்ப புனிதமாக பாராட்டப்பட்டது. அது லட்சத்தில் ஒருத்தங்க, கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் கைகூடக்கூடியது. இன்று வரைக்கும் அது அப்படி தான். ச கலி காலத்தில் அதை பற்றி கொஞ்சம் உணர்வு தென்படலாம். ஆனால் அதை வந்து எழுப்புறது அனுபவிக்கிறதுங்கிறது தனியாக. அந்த உணர்வுகள் ஸ்பந்த உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க, அதிர்வு அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப ஃபேஷனாக போச்சு. நான் அந்த பக்கம் போனால் எனக்கு ஒரு வைப்பு கிடச்சிது, இந்த பக்கம் போனால் என்ன வைப்போ நமக்கு ஒரு வைப்புன்னு தெரியலை, பட் சொல்கிறதுக்கு ஒரு ஃபேஷனை ஆக்கிட்டாங்க. இப்போ நம்ம அது வேண்டாம். இப்போ நம்ம வந்து அந்த தவம் பண்ண போனாரா, தவம் பண்ண போனோடனே அங்கே இவர் க தலையில் வந்து குருவி கூடு கட்டிடுச்சு. அந்த குருவி எப்படி கூடு கட்டிடுச்சு அப்படின்னோடனே இவர் என்ன ஜீவகாருண்யம் இப்போ நினச்சி பாருங்கள், குருவி தலையில் கூடு கட்டிடுச்சு. இந்த குருவிக்கு நம்ம இடையூறு செய்யக்கூடாதுன்னு அந்த அவரை வந்து அந்த ஜீவகாருண்யத்துக்காக வந்து கொண்டையிலேயே குருவியை வச்சுக்கிட்டாரு. எந்திரிச்சு போய் ச நம்ம எந்திரிச்சு போனோன்னா அந்த குருவிக்கு எதுவும் இடையூறுன்னு அப்படியே உட்காந்துக்கிட்டாரு. குருவி என்ன பண்ணுச்சு, அதனுடைய பொண்டாட்டி குருவியை கூட்டிகிட்டு வந்துச்சு. அப்புறம் வந்து அங்கேயே இருந்து குருத்தன் நடத்திச்சு, அப்புறம் முட்டை போட்டுச்சு, குஞ்சு பொரிச்சிச்சு, இப்போ இறை தேட போச்சு, அங்கே போச்சு இங்கே போச்சு. அப்புறம் வந்து அந்த பிள்ளை குஞ்சுகளுக்கு என்ன சொல்லிச்சு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நாங்கள் பறந்து போயிட்டா கூட உங்களுக்கு சொல்லித்தரோம், போயிட்டு போயிட்டு வந்து இங்கே அடைஞ்சுக்கோங்க, அவர் உங்களை ஒன்றும் தொந்தரவு வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிடுச்சு அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து, அப்பா குருவியும் அம்மா குருவியும். உடனே அந்த குஞ்சு குருவிகள் எல்லாமே சரின்னு சொல்லி வளர்ந்துச்சு. அது அது உள்ளே அது இறை தேடும் வரைக்கும் இது கற்றுக் கொடுத்துட்டு அது போயிட்டு இது இறை தேடிட்டு வந்து அந்த இலை வளர்ந்துச்சு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் இவைகளும் பறந்துருச்சு. அப்புறம் இவர் தலையக்கிலே அலசி பார்க்குறாரு. இது வரைக்கும் அவர் காற்றை குடிச்சு வாழ்கிறார் குழந்தைங்களா, அதை நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கங்கே அசைஞ்சு பார்க்குறாரு, எதுவுமே இல்லை. ஜீவகாருண்யத்தில் நாம் ஜெயிச்சிட்டோம். ஜீவகாருண்யம்தான் உலகத்திலேயே வந்து இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளில் அழுகை, இறைவனுக்காக வேண்டிய அழுகும் அழுகை, பொண்ணுக்கு பொருளுக்கு மணிக்கு இல்லை, பொண்டாட்டிக்கு பிள்ளைகளுக்கு இல்லை, இறைவனுக்கு அழுகும் அழுகை. நம்ம இப்போ வாழ்நாள் முழுதும் ஏதோ ஒன்றுக்கு பொண்டாட்டி கழுவுறோம், பிள்ளைகளுக்கு அழுகுறோம், வீட்டுக்கு அழுகுறோம், கூலிக்கு அழுகுறோம், மார்க் என்னென்னமோ அழுகுறோம். இறைக்கு அழுகிற அழுகை ஒரு சாதனம். ரெண்டாம் தரம் மந்திர ஜபம் ஒரு சாதனம், வாசி ஒரு சாதனம், சரணாகதி மொட்டு மொத்தத்துக்கு இதுதான். அழுகையும் சரணாகதியும் சாலச் சிறந்த சாதனங்கள்.
ஜீவகாருண்யம் ஒரு சாதனம். இவைகள்லாம் ஒரு சாதனம், ஒரு படித்தரங்கள், அவ்வளவே. இறைவன் அருளை நினச்சதை யாருமே தடுக்க முடியாது. அவன் கருணை பண்ணி இந்த ஜீவன் உய்யட்டும் அப்படின்னு நினச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உய்தி அடைஞ்சு. அப்படி மாதிரி உய்தி அடைஞ்ச அந்த பறவை வந்து பறவைகள் எல்லாம் போயிட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்கான். எந்திரிச்சு நின்னோடனே நான் ஜீவகாருண்ய பணியில் நான் தலை சிறந்தவனாகிவிட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஏய் கொஞ்சம் நிதானமாக நில்லு, ஜீவகாருண்ய பணியில் நீ தலை சிறந்தவன், அங்கே ஒரு வியாபாரி இருக்கான், அவனை போய் பாரு அப்படின்னு அந்த பறவையில் ஒன்று பேசிச்சு. எங்கேயோ ஒரு வியாபாரியை கையை காமிச்சாங்க. இவங்களுக்கெல்லாம் பேர் உண்டு, எனக்கு நினைவில் இல்லாதனால நான் உங்களுக்கு பேர் சொல்லலை. தர்மத்தில், சனாதன தர்மத்தில் இவங்களுக்கெல்லாம் பேர் உண்டு. யாருக்கு? தவம் செய்யும் அந்த ரிஷிக்கு, அந்த கூடு கட்டின அந்த எவன் யார யாரை போய் கை காட்டுச்சோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பேர் உண்டு. அந்த போய் பார்த்தான். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு கடை, சின்ன பெட்டி கடை வச்சுருக்கிறார். அந்த பெட்டி கடையில் கோதுமை விற்கிறாரு, அப்புறம் வந்து பட்டு வஸ்திரம் விற்கிறார். உடனே இவர் வந்து அவரை போய், இவன் ஒரு மனுஷன்னு நான் எவ்வளோ வேதம் கற்றிருக்கிறேன், எவ்வளோ படிச்சிருக்கிறேன், நான் வந்து வாசி யோகம் பண்ணியிருக்கிறேன், நான் வந்து தவம் பண்ணியிருக்கிறேன், இவங்கிட்ட இவன் என்ன, இவன் ஒரு மனுஷன்னு என்ன இவங்கிட்ட யாரையுமே நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது குழந்தைங்களா. அவன் வந்துட்டான். உடனே அந்த அவன் கேட்டான், ஏயா இந்த அந்த கொக்கை சுட்டுக்குன்ன பொம்பளை கேட்டால கொக்கனை நினைத்தாயோ கொங்கணவான்னு. அவன் கேட்டான், ஏயா நீ வந்து கடல் சொல்லி வந்தியா பறவை சொல்லி வந்தியான்னு கேட்டான். ஆ, கடலும் பறவைகளும் நம்மகிட்ட தானே பேசிச்சு, இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா உனக்கு எப்படி தெரியும் அது அப்படின்னா, சொல்லுங்க கேளு, நீ ஜீவகாருண்யத்தில் சிறந்தவன்னு ஒரு மமதை இருந்துச்சு அவனுக்கு? ஆமாம் இருந்தது. நான் தவம் நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு நினச்சேன். தவம் வந்து கடைசி மூச்சு வரைக்கும் நம்ம பண்ணணும் கண்ணு, அது வந்து நிறைவேற்றப்படக்கூடியது இல்லை. ஒவ்வொரு கணமும் ஊசி முனையில் கத்தி முனையில் இருக்கிற மாதிரி இருந்து ஒவ்வொரு கணமும் எங்கேயும் நம்ம வந்து தவறிடக்கூடாது, எங்கேயும் நம்ம வந்து இதாயிடக்கூடாது. அப்படி நினச்சி செய்யக்கூடியது தவம். நீ வந்து நான் தவம் செஞ்சுட்டேன்னு நினச்சேன், நீ என்ன தவம் செஞ்சு இந்த ஞானத்தை பெற்ற அப்படின்னு இவர் கேட்குறார். நான் ஒரு தவமும் செய்யலைப்பா. இந்த வச்சிருக்கோம்ல அந்த கோதுமை, இந்த கோதுமை நான் விவசாயம் பூமியை கிள்ளி பூமியில் இருக்க புழு பூச்சிகளை கொன்று நான் பயிர் செஞ்சு எனக்கு சொந்தமாக ஒரு வியாபாரம் வச்சுக்கிட்டு வே ஒரு விளைநிலம் வச்சுக்கிட்டு நான் எதுவுமே செய்யலை. நான் வந்து எங்கே கோதுமை அறுவடை நடக்குமோ அங்கே சிந்துமணி செதர்மணி கிடக்கும், அதை நான் பொறுக்குவேன். மன ஒருமைப்பாடோடு பொறுக்குவேன். எப்படி பொறுக்குவேன்? இதை சாப்பிட்ற அனைவருக்கும் மனத்தெளிவு கிடைக்கட்டும், ஞானம் கிடைக்கட்டும், உன்னை உணரும் உணர்வு கிடைக்கட்டும்னு நான் பொறுக்குவேன்.
அப்படி நான் பொறுக்குனா ஒரு நாளைக்கு ஒரு கிலோ கோதுமை பிறக்க முடியுமாப்பா? அந்த மூட்டையில் இருக்கிறது நான் எவ்வளவு ஒருமைப்பாடோடு நான் பிறக்கிருப்பேன்னு நீ நினச்சி பாரு. இதையும் நான் சொல்லக்கூடாது கண்ணு உங்ககிட்ட. ஆனால் நீ கேட்டதுனால, நீ என்ன செஞ்சு இதை அடைஞ்சேன்னு கேட்டதுனால நான் உன்கிட்ட சொல்கிறேன். இப்போ பட்டெல்லாம் வச்சுருக்கேன், பட்டுப்பூச்சியை கொண்டு தான் நான் பட்டுப்பூச்சி நான் புழுவை பிடிச்சி நான் கொடுக்கல, அது செத்து போய் கீழே விழுந்து உதிர்ந்து கிடக்கிறதுல உள்ள பட்டை பிரித்து அதை நான் ஒரு நெசவாளிக்கு கூலி கொடுத்து நெய்ய சொல்லி அதை கொண்டாந்து வச்சு விற்கிறேன். அதுவும் எனக்கு வயிற்றுப்பாட்டுக்கு என்ன உண்டோ அந்த லாபத்தை வச்சு தான் நான் விற்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அன்னன்னைக்கு நான் ஏதேனும் ஜீவகாருண்ய பணி செய்திருந்தால் அதை நான் வந்து உனக்கு சரணாகதி பண்ணுதேன்னு ஒப்படைச்சிருவேங்கன்னு. இதுதான் இதனுடைய சுக்குமம். நீ நானே சரணாக நானே ஜீவகாருண்யத்தில் சிறந்தவன்னு நினச்சிட்ட. இப்போ நான் பாரு ஜீவகாருண்யம்னா என்னன்னு உனக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன் பாரு. அவர் கூப்பிட்டு போகிறார். என்னன்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. உன் தலையில் கூடு கட்டிக்கிட்டு இருந்துச்சுலாம் அந்த அந்த பறவை எங்கே இருக்குன்னு பாரு அப்படிங்கிறாரு. இவர் பார்க்குறாரு. ஒரு அஞ்சாறு அந்த குஞ்சு பறவை, தாய் பறவை எல்லாமே இவர் இடத்துல நிற்கிது. இவைகள் இதை சாப்பிடும். நான் பெ நான் பெறகிட்டு இருந்துச்சு நீ சாப்பிடுதுன்னு சொல்ல மாட்டேன். சாப்பிடுதான். இங்கே என் என் வீட்டுக்குள்ளே வேறு என்ன இருக்குன்னு பாரு. பூனை இருக்குது, நாய் இருக்குது. நாய், பூனை, பறவை இவைகள் ஒன்றை ஒன்று அடிச்சுக்கல கண்ணு. என்னுடைய தவம் நான் அப்படி நினைக்க இவைகள் ஒன்றை ஒன்று அடிச்சுக்க கூடாது, இவைகள் ஒன்றோடு ஒன்று பொறாமிக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கேன். அது இறைவன் கருணையால் அவங்களுக்கு பொறாமையை கொடுக்கல. நான் நினச்சதுனால இல்லை, நான் நினைக்கேன், இறைவன்ட்ட விண்ணப்பம் வைக்கிறேன், இந்த இந்த பறவைகள் வந்து ஜீவகாருண்ய எண்ணத்தோடு இருக்கட்டும். இவங்கள் பூனைக்கும் பறவைக்கும் பசக்குன்னு பிடிச்சி பூனை தின்றுமில்ல. ஒரு குருவியோ ஏதோ ஒன்று ஆப்பிட்டுச்சுன்னா அணில கூட பூனை திங்கிதை நான் பார்த்துருக்கேன். அது பொசுக்குன்னு பிடிச்சி தின்றும். அவை தின்னலை. ஏன்னா என் பிரார்த்தனையை இறைவன் நிறைவேற்றி. இது ஜீவகாருண்யம். இது ஒன்றுக்கொன்று பகைமையான ஒரு பொருட்கள் அவைகள் இந்த இடத்துல இருந்து இந்த காற்றை சுவாசம் பண்ணி அவைகள் தன்னுடைய பகைமையை விட்டுருச்சு. இதுக்கு பேர் தான் ஜீவகாருண்யம். நாய் வந்து பொசுக்குன்னு இந்த ப இது குருவியை பிடிச்சிரும். நாய்க்கும் பூனைக்கும் சும்மாவே பகை. இது அதை குறைக்கும், அதை இதை குறைக்கும். இவைகள் தன்னளவில் ஒற்றுமையாக இருந்து இங்கே கிடைக்கிற உணவுகளை நானும் சாப்பிட்டு அவைகளுக்கும் கொடுத்துருக்கிறேன். இப்படி வெவ்வேறு விதமான மிருகங்கள் கூட தன்னுடைய பகைமையை மறந்து இங்கே வந்து நிற்கிறாங்க. அதுதான் ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம்னோடனே ரெண்டு பேருக்கு இப்போ நம்ம எல்லோரும் ஜீவகாருண்யம்னா என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஜீவகாருண்யம்னா நம்ம நினச்சிக்கிற பொருள் நம்ம எங்கேயோ, அதுவும் வடலூர்லலாம் பார்த்தீங்கன்னா ஐயா பிறந்த நாளைக்கு, ஐயாவுடைய அந்த ஜோதிமயமான அன்னைக்கு ஒரு இருபது ஒரு ஒவ்வொரு ஆளும் பை வச்சு அள்ளுவாங்க. ஒரு இருபது முப்பது நாள் பொருளை ப என்ன பர்க்காவா பிற்காவா என்னமோ சொல்லாங்க, பீஜாங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அது எல்லாம் பர்கர் பர்கர்ன்னு நினைக்கிறேன், பர்கர் பீஸா எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒரு பை வாங்கி வச்சு வாங்கிக்கிறாங்க. இது ஜீவகாருண்யம் இல்லை கண்ணு. என்னுடைய சன்னிதானத்தில் அனைத்து குழந்தைங்களும் போட்டி பொறாமை சூது வாது அது நீங்கினுன்னா அதுதான் ஜீவகாருண்யம். அது எலி பூனை எதுவாக இருக்கட்டும், அவை அவைகள் தங்கள் தங்களுடைய இயல்பை மறந்து. இப்போ நம்ம வந்து நம்ம எல்லாரும் மனிதர்கள் இல்லை, நம்மகிட்ட பறவை இருக்குது, எலி இருக்குது, பூனை இருக்குது, பாம்பு இருக்குது, நாய் இருக்குது, நரி இருக்குது, எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. அவைகள் அவைகள் தன் தன் நிலையை இழந்து அவைகள்லாம் வந்து தன்னுடைய இயல்பை மறந்து அவங்க வாழ்கிறாங்கன்னா அதுதான் ஜீவகாருண்யம். அதனால் ஜீவகாருண்யம் என்பதற்கு காலம் காலமாக யுகம் யுகமாக நமது தர்மத்தில் நடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இந்த இந்த கதை. இது கதைன்னு இல்லை, நடைமுறையில் நடந்த ஒரு சம்பவம். அதனால் நீங்கள் ஜீவகாருண்யங்கக்கூடிய பேரில் ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்ப நான் வந்து வீட்டுக்குள்ளே புருஷன் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருப்பேன், பிள்ளைகளை அடிச்சுக்கிட்டு இருப்பேன், வேலையால் கண்ணா பண்ணான்னு திட்டுவேன் அப்படின்னா நீங்கள் நம்ம வந்து சன்மார்க்கத்திலேயோ ஜீவகாருண்யத்திலேயோ நின்றதாக அது பொருள் அல்ல குழந்தைங்களா. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது தவிரவும் நிறைய விஷயம் இருக்குது இந்த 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 கதையில். நாங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் ஷார்ட்டாக உங்கள்கிட்ட இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நினைங்க, ஜீவகாருண்யம் நான் இன்னைக்கு பெருமான் கொள்கையில் இருக்கிறேன். ச சன்மார்க்கங்கிறது திருமூலர் காலத்திலே, திருமூலர் காலம் யுகாந்திரத்துக்கு அப்பாற்பட்டது. அவர் காலத்திலே சன்மார்க்கம் ஏறத்தாழ நான்கு ஆறு பாடல்கள் அவர் சன்மார்க்கம் பற்றி பேசியிருக்கிறார். அதனால் புதிதாக சன்மார்க்கமோ இதோ நமக்கு புதிதாக வந்ததில்லை, யுகம் யுகமாக வந்து வந்திருக்கு. சன்மார்க்கம் என்பது ஜீவகாருண்யத்தின் அடிப்படையில் வந்தது. அதை அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். சமரச சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லி சுத்த சமரச சன்மார்க்கம் அப்படின்னு பேர் வச்சார். சமரசம் பெரத்தியார் கோ பெரத்தியார் குணத்தையே ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னா நம்மகிட்ட என்ன சமரசம் இருக்குது? சமம்னா எல்லாரையும் அக்செப்ட் பண்ணி கூட பண்பே நம்மகிட்ட வரலையே. யாரை கண்டோ க நாயாக கடிக்கிறோம், பூனையாக விழுறோம், புலியாக விழுறோம், கரடியாக விழுறோம், பின்ன எப்படி சமரசம் இருக்கும்? சமரசங்கிறது இதுதான் சமரசம். ஜீவகாருண்யம் இதுதான் ஜீவகாருண்யம். இன்னும் இதுக்கு சொல்லப்போனால் மணிக்கணக்கில் சொல்லிகிட்டு இருக்கலாம் குழந்தைங்கள. அந்த ஒரு கதையை நினைவு வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம டெய்லி காலையில் நீங்கள் தியானிக்கும் போது என்னை விட்டு என்ன போச்சு? காமம் போச்சா, குரோதம் போச்சா, லோபம். லோபம் அப்படிங்கக்கூடியது எனக்கு கிடைச்சது பெரத்தியாருக்கும் கிடைச்சா எனக்கு லோபம், அவனுக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கலன்னா அதுவும் லோபம். நானும் வாங்கி இவனும் வாங்குவான், இவனுக்கு அவ்வளவு இருக்கா?
இவன் அவ்வளோ பெரிய ஆளா, அது மாதிரி நினைக்கிறது. இவைகளெல்லாம் நான் என்னை விட்டு எவ்வளோ பேருக்கு அணு அணு தினமும் நம்மளுடைய லாஸ்ட் ப்ரீத்திங் வரைக்கும் நம்ம அனுசரிக்க வேண்டிய ஒரு கொள்கை ஜீவகாருண்யம், சன்மார்க்கம், சமரசம். இவைகள் புனிதமான வார்த்தைகள், சனாதனத்தில் உண்டான வார்த்தைகள். அப்பப்போ வந்த அருளாள பெருமக்கள், தாயுமான சுவாமிகள் எல்லாரும் அதை கையாண்டிருக்கிறாங்க. அதனால் நாம் வந்து இன்றைக்கி இந்த இந்த கொள்கையை நீங்கள் அடிப்படை கொள்கையாக நீங்கள் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய நம்ம ஜீவகாருண்யத்தில் எப்படி இருக்கிறோம், சமரசத்தில் எப்படி இருக்கிறோம், சன்மார்க்கத்தில் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க குழந்தைங்களா. இது வந்து இந்த பதிவை நம்ம இத்தோடு நிறைவு பண்ணுவோம். அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன்.